இப்போ இவர் போகிறாரு, செங்கோட்டையன் அடிக்கடி அங்கே போகிறாரு. செங்கோட்டையனை அங்கே போய் அமித்ஷாவை பாரு அப்படின்னு சொல்ல வைக்கிறதே annamalai தாங்கன்னு எங்களுக்கு செய்தி வந்திருக்கு. தலை சுற்றுது, போய் பாருங்க, அவர் தான் கூட்டணி சேர போகிறாரு, போங்க, மாற்று கருத்து சொல்லுங்கள், உங்களுக்கு ஒய் குரூப் பாதுகாப்பு வாங்கி தரேன், நீங்கள் அங்கே போங்க. ஆனால் ஒய் குரூப் பாதுகாப்பு இந்த இவருக்கு 8 பேர் போடுறாங்க விஜய்க்கு, அதெல்லாம் வேஸ்ட்டு தானே. விஜய் காட்டாரா? நீங்களால கொடுக்குறீங்க, நீங்களே ஏன் கொடுக்குறீங்க? மத்திய அரசாங்கம் விஜய் காட்டாரா எனக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வேணும்னு சொல்லுங்கள், நீங்களா கொடுக்குறீங்க. அதே மாதிரி இவரை செங்கோட்டையனை இழுத்து கொண்டு போய் ஒய் பிரிவு கேளுன்னெல்லாம் சொல்ல கேட்க வைப்பது யார்? அவர் வந்து அதிமுகவில் இன்னும் ஒரு குரூப்பாக இருக்கார், அவரை தூண்டி விட்டு டெல்லிக்கு போங்க இது பண்ணுங்கன்னு சொல்ல வைப்பது யார்? அந்த கூட்டணியை கெடுப்பதற்கான விதையை யார் விதைச்சுக்கிட்டு இருக்காங்க? பிஹைண்ட் the scene, திரைமறைவுக்கு பின்னால் யார் இதை செய்கிறாங்க? அப்போ என்ன அர்த்தம்? அதிமுக bjp கூட்டணியை கெடுப்பதற்கு ஒரு குரூப், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அதாவது ஒரு கூட்டம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது annamalai தலைமையில். காரணம், திமுகவை ஜெயிக்க வைத்து 2026இல் மு.க. stalin ஐ மறுபடியும் முதல்வராக்குவது தான் annamalaiயின் திட்டம். இதற்குத்தான் மிகப்பெரிய அளவில் பணம் பரிமாறி கொண்டிருக்கிறதுங்கிறது எங்களுடைய செய்தி. இதைத்தான் சொல்கிறேன். புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, ஒத்துக்கிறவங்க ஒத்துக்கோங்க. ஒத்துக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், என்ன தப்பு பண்ணாலும் நாங்கள் ஆதரிப்போங்கிறவங்க ஆதரிச்சுக்கோங்க. ஆனால் தவறை சுட்டி காட்டுவது எங்களுடைய கடமை. 26இல் திமுகவுக்கு வீழ்த்துவது தமிழ்நாட்டுக்கு நல்லது. இல்லைன்னா இவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க, இவ்வளவு அக்கிரமம் பண்ணுறாங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு. எல்லோரும் சேர்ந்து அவர்களை தோற்கடிக்க வேண்டாமா? அவர்களை ஜெயிக்க வைப்பதற்கு மறைமுகமாக துணை போகலாமா? நல்ல கூட்டணியை உடைக்கலாமா? annamalai சிந்திங்க. நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம். admk bjp கூட்டணி உடைவதற்கு காரணமே நீங்கள் தான். அந்த வேலை மட்டும் பண்ணாதீங்க. தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் அரசியல் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் ஒரு ஆளுக்காக, நீங்கள் பண்ணுற ஊழலுக்காக எல்லாருக்கும் தமிழ்நாடே பாதிக்கணுமா? தமிழ்நாட்டின் நலன் மேலே அக்கறைங்கிறீங்க. தமிழ்நாட்டின் நலன் மேலே அக்கறைன்னா stalin திரும்ப வர்றதுக்கு வழிவகுப்பீங்களா? அதனால் annamalaiக்கு நான் விடுக்கக்கூடிய வேண்டுகோள், தயவு செய்து உங்கள் பாஜகவையும் அதிமுகவையும் கூட்டணியை ஸ்ட்ராங்காக இது பண்ணி மற்றவங்களெல்லாம் சேர்த்துக்கோங்க. என்டிஏல யார் யாரை சேர்க்கணுமோ, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா சேர்த்துக்கோங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்த், இது அவங்க தான், அமித்ஷா தான் சொல்கிறாரு, சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய கூட்டணியை அமைங்க. ஜான் பாண்டியன் இது, கிருஷ்ணசாமி இது, சின்ன சின்ன கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு ஒரு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சீட்டை கொடுத்து பலமான கூட்டணியை அமைத்து திமுகவை ஒழித்து கட்டுங்கள். அப்படியே இந்த கூட்டணியை உடைக்கும் யாராக இருந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டின் மறைமுக விரோதிகள் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய. ஆதவர்ஜுன மாமனார் சொத்துல வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்காரு.
மாமனார் பணம் இருக்கு, கொளுத்து போய் கிடக்குறாங்க. மைக் இருக்கு, மைக் ஓசியில வந்துருது. மாமனார் பணம் பின்னாடி இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம். அது தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு.
இப்போ நீங்கள் யார் சொத்துல பிழைக்கிறீங்க? திமுக கொடுக்குற பணத்தில் பிழைக்கிறீங்களா இல்லையா? ஆருத்ராவான நகை இதில் வந்த பணம் எப்படி? திமுகவின் இது அவங்க மந்திரிகள் கொடுக்குற பணத்தில் பிழைக்கிறீங்களா இல்லையா? சேர்த்து வச்சுருக்கீங்களா இல்லையா? எல்லாம் போயிட்டா பாஜக விட்டுட்டு தனி கட்சி ஆரம்பிக்கலாம். அதைத்தான் எதிர்பார்க்குறோம். வாங்க தமிழ்நாட்டில் தனி கட்சி ஆரம்பிக்க வாங்க. நீங்கள் நல்ல உள்ளத்தோடு நாட்டு மக்களுக்கு வந்து தொண்டு செய்யணும், நேர்மையான ஒரு அரசியலை பண்ணணுங்கிற நினைப்பு இருக்கிறவங்க மட்டும் அரசியலுக்கு வாங்க. இங்கே அயோக்கியர்கள் நிறையா இருக்காங்க, யோகியர்களுக்கு தான் பஞ்சம். அந்த காலத்தில் யோகியர்கள் இருந்தாங்க. அந்த காலத்தில் ஓமந்தூரில் ஆரம்பித்து, ராஜாஜியில் ஆரம்பித்து, காமராஜரில் ஆரம்பித்து, கக்கன்லேருந்து ஆரம்பித்து, அண்ணாதுரையில் ஆரம்பித்து, எம்ஜிஆர் வரை யோகியர்கள் இருந்தாங்க. நாட்டில் மக்களுடைய நலனை பென்றவங்க இருந்தாங்க. இன்னைக்கு தேவை அப்படிப்பட்ட ஒரு யோகியர்கள் தான் இப்போ தேவை. அயோக்கியர்கள் நிறைய பேர் வந்தாங்க. கருணாநிதி இதுக்கப்புறம் வந்து குரூப் வந்தது பூரா அயோக்கியர்கள் தான். அதனால் annamalai க்கு சொல்கிறேன், யோகியர்களை எதிர்பார்க்குறது, நல்ல யோகியனாக இருப்பேன்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிங்க. அப்போ உங்கள் பின்னாடி எல்லாருமா வருவோம், நானும் வருவேன், நாங்களும் வருவோம். நல்ல கொள்கையோடு ஆரம்பிங்க. அதை விட்டுக்கிட்டு இந்த வார் ரூமு பேசுகிறது பூரா பொய். நிர்மல்குமார் சொன்னபடி 420 மேலே இப்படியெல்லாம் உங்களை சொல்கிறவங்கெல்லாம் நீங்கள் தகுதியா இதுக்கு? அதனால் நீங்கள் என்னமோ யோக்கியம் மாதிரி ஒரு ஆதவர்ஜுனு அவர் பணத்தில் தான் பிழைக்கிறார், நீங்கள் யார் பணத்தில் பிழைக்கிறீங்கிறது தான் ஊரில் இருந்த விஷயமாச்சு. அதனால் ஆதவர்ஜுனை annamalai விமர்சிப்பதில் தவறில்லை. ஆனால் அவரது விமர்சனம் இவர் யோக்கியராங்கிறது இல்லை. ஆதவர்ஜுன் வந்து மாமனார் யோகிக்கிறார், மாமனார் மோசடி பண்ணார், நாங்களே பேசிக்கிறோம்.